Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் வச்சு துவையல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி போட்டு நல்லா தட்டி வச்சுக்குவோம். ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்குவோம். இப்போ தட்டின சுண்டைக்காய் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க, தண்ணியில் போட்டுடுங்க. நான் எல்லா சுண்டைக்காயும் தட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டுடுறேன். இப்போ இதை ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க விதை எல்லாமே அப்படியே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது மருத்துவ குணம் கொண்டது, கசப்பு தன்மையும் இருக்காது. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த சுண்டைக்காய் இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா சுண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின உடனே இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலே 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடாமல். இப்போ இது கூட வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
எடுக்கக்கூடாது, அந்த கிண்ணத்தை நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஆஃப் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 2 டீஸ்பூன் துருவின தேங்காவை சேர்த்துக்குவோம். தேங்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடுவோம். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். இதை சூடான சாதத்தோட நல்லெண்ணெயோடு போட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்துருங்க.